இருப்பாங்க, சித்தர்கள் தேவர்கள் துணை வருவாங்க. உங்கள் வீட்டை சுற்றி இரையாற்றல் வா உட்காந்துக்கிட்டும். சாம்பிராணி வாசனை வரும், சந்தன வாடை வரும், எல்லா நறுமண வாடங்களும் வரும். ஏழு ஏழு பதினாலு லோகங்களில் இருக்கிற தெய்வீக மனங்களெல்லாம் உங்கள் வீட்டை சூழும். அது அதை இங்கே சபையோட சீடர்கள் எல்லா இல்லத்தரசிகளும் அதை அனுபவிச்சுட்டு வராங்க. இதுக்கு முன்னாடிலாம் பூஜை எத்தனையோ பூஜை பண்ணியிருக்கேன், எனக்கு இந்த வாடையே வந்தது கிடையாது அப்படின்னு. இப்போ வந்து விபூதி, சந்தனம், எது நறுமணங்கள் இருக்கோ அதை த பூ உயர்ந்த வகையான புஷ்பங்கள், ஈரேழு பதினாலு லோகங்களில் இருக்கக்கூடிய திரவிய நிலைகளெல்லாம் உங்கள் வீட்டை சுற்றி வரும். அப்போமே உங்களுக்கு ஆற்றல் வரதை உணர்ந்துக்கிடலாம். இங்கே முழு வழிபாடு பண்ணையில் ஒரு நாளாச்சும் சந்தன வாடமோ விபூதி வாடையோ வராமல் போனதே கிடையாது. அப்படி நீங்கள் வணங்கிங்கன்னா அப்படின்னா தே தேவியர்கள் வாராங்க, சித்தர்கள் வாராங்க, சிவபெருமான் வாராரு, முருகப்பெருமான் வாராரு, மகாவிஷ்ணு வாராரு அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிடலாம். இங்கேயும் சிவசபையில் உணர்வு இல்லை. இந்த வளாகத்தில் அமைதியாக உறங்கில சத்தம் கேட்கு. இங்கேயும் வந்து திரவிய நிலைகள், சந்தன வாடை, உபூதி வாடை இதெல்லாம் வந்து சாதாரணமாக வந்துக்கிட்டு இருக்கு இந்த இந்த வளாகங்கள் சூழ. அதான் சிவசபைக்கு ஒரு எடுத்துக்காட்டு. வெற்றிகளும் இங்கே இப்போ சொல்லுது. இப்போ நாங்கள் பேசுகிறது, இங்கே வந்தவங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் இதெல்லாம் வந்து யார்ட்டையும் காசு கொடுத்து பணம் கொடுத்து சொல்ல வைக்கி அவங்கவுங்க அனுபவத்தை அவங்கவுங்க சொல்லுதாங்க. ஈட்டி புள்ளியாக பாருங்கள் போதும். அதான் சிவசபையோட சீடராக ஆகக்கூடிய இது, வேறு ஒன்றும் கிடையாது. நீங்கள் எவ்வளோ நாளும் சம்பாத்தியம் பண்ணுங்கள், அது அடுத்தவங்களுக்கு தொந்தரவு இல்லாமல் சம்பாத்தியம் பண்ணுவாங்க. அடுத்தவங்க கண்ணீர் மேலே கெட்ட வேண்டாம். மாற்று வேற்று நிலைகள்னால் எல்லாரும் மனுஷங்கள் தான். ஏதோ ஒரு நிலைகளில் ஏதோ ஒரு தவறுகள்னால அவங்களுக்குள்ள ஏற்ற இறக்கங்கள் இருக்கும். அதை நினச்சிட்டு எல்லா உயிரிழத்தும் வள்ளலார் சொன்ன மாதிரி ஜீவகாருண்ய நிலையை கடைபிடிங்க அப்படின்னு சொல்லி அடுத்து அகத்திய பெருமான்ட்ட தான் கேட்கணும் என்ன பேசன்ட்டு. நீங்கள் அதுக்கு பிறகு ஞான சம்மந்தப்பட்ட கேள்விகள் கேளுங்க.
இறை ஆற்றலோடு நிகழ்த்திய உரைதனில் இகலோக நிலைதனில் வாழும் கலைமுறைதனை கற்றுக் கொடுக்கின்ற அற்புதமான ஆசி மொழிகளாய் வருகின்ற சச்சங்க பெருவிழாக்களில் எல்லாம் உரைக்கின்ற நிலையது தொடர்ந்து உரைக்க உரைக்க அது இறையினுடைய உரையாய் உள்ளுக்குள் ஏற்று நிற்போரது நிலை நிச்சயமாக மாறி நிற்கின்ற நிலை என்று அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம் யாம். அவ்வாறு உரைக்கின்ற நல்லுரை நல்லாசியுரை இறை சித்தனவன் தான் பெற்ற அருள் கல்வி நிலை, அருள் கல்வி நிலைக்குள்ளிருந்து அருளாற்றலாய் பெற்ற கல்வி நிலைக்குள்ளிருந்து அதிலிருந்து ஒரு நிலையதை உலகோர்க்கு பறைசாற்றுகின்ற பொழுது அதனை ஏற்கின்றவர்கள் ஒரு நிலையாய் ஏற்கின்றவர்கள் அவனுக்குள் இருக்கும் அத்துணை நிலையையும் அடையும் முயற்சியில் ஈடுபடுகின்றார்கள் என்று அகத்தியன் ஆசி உரைக்கின்றோம்.
அவ்வாறு ஆதிகாலை இறை பொழுது முதல் பிரம்ம முகூர்த்த நாளிகை பொழுது துவங்கி அற்புதமாக இறை சித்தனோடு அருள் மொழிகளை, ஆற்றல் கொண்ட ஆசி மொழிகளை, வாழ்வியல் நடைமுறை இயல் மொழிகளை கேட்டு அருள்நிலையாய் அபிடேக ஆராதனை நெய்வேத்திய நிகழ்வுகளுக்கு நிறைவுறுகின்ற வேளைதனில் அருள் தவம் அதை தேவகணங்களோடு அமர்ந்தோர்கள் கண்ட காட்சிகள், அருள்நிலையாய் பெற்ற இறை காட்சிகள், சித்தனை சிவமகா வாலை சித்தனை, திருமுருகப் பெருமானை, அருள்வேலினை, ஆற்றல் கொண்ட இறை நந்தியை சிவபெருமானை, அருள் கணங்களாக திருமுருக கணங்களை சத்ரு சம்ஹார சடாச்சர வேல் கீழ் இறங்கி சரவணபவ அச்சரம் சுழன்று வருகின்ற அந்நிலையை எல்லாம் அருள் காட்சிகளாய் பெற்ற சீடர்கள் அமர்ந்து நடைபெறுகின்ற சச்சங்க பெருவிழாதனிலே அற்புதமாக ஒரு நூல் தன்னிலை உயர்ந்து தன் உள்நிலை உயர்ந்து அந்நூலுக்குரிய அருள்நிலைதனை சித்தன் வழங்கி அற்புதமாக அரியணை ஏற்றி அவ் அரியணையை அரி அணையை அறிந்து ஏறுகின்ற அணையாய் தன்னுடைய அரியா நிலைகளுக்கு அணை போடுகின்ற அரியணையாய் அதனை ஏற்று நிற்கின்ற அற்புத சீடர்களின் நடுவே அகத்தியன் யாம் வந்தமர்ந்து அருளாசிகளை வழங்குவதில் பெருமகிழ்வடைகின்றோம் சித்தனே.
ஓம் அகத்தீசாய நமக.
ஊற்று பெருக்காக எடுக்கின்ற அற்புதமான ஆசி மொழிகளுக்கு அணையில்லை, உள்ளுக்குள்ளிருந்து எழுகின்ற சுயநிலைகளுக்கு மட்டுமே அணை என்று ஏறி அமர வைத்திருக்கும் அரியணையை எவருக்கும் கிட்டாத அரியணையாக அற்புதமாக இறை வழங்கிய அரியணையாய் இறை ஆதி சித்தன் வழங்கிய அரியணையாய் ஏற்று நிற்கின்ற சீடர்களோடு இன்னும் பல் மடங்கு சீடர்கள் பெருகி பதினெண் சித்தர்கள் இறைநிலையில் இயல்பு நிலையில் அமர்ந்து உரையாடுகின்ற சற்சங்க நிகழ்வு வரும் காலங்களில் நிகழ்ந்தேறும் என்று அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம். இது எவ்வாறு உள்ளது சித்தனி? ஒரு சீடன் திருமுருகப் பெருமானாய், ஒரு சீடன் அகத்தியனாய், சிவமகா வாலை சித்தனாய், விஸ்வாமித்திரனாய், பாம்பாட்டியாய் அற்புதமாக மாறி மாறி நிற்கும் நிலையிலிருந்து ஒரு சித்தன் பாம்பாட்டி, ஒரு சித்தன் விஸ்வாமித்திரன், ஒரு சீடன் வசிஷ்டன், ஒரு சீடன் அகத்தியன் என்று அமர்கின்ற பொழுது அற்புதமாக இதுதான் இறை திருக்கைலாய தர்பார் என்ற அகத்தியன் ஆசி வழங்கும்.
ஓம் அகத்தீசாய நமக.
அது நடந்தேறும் நடந்தேறும். உருவாகி வருகின்றார்கள் சீடர்கள். அவரவர்கள் இகலோக நிலைக்குள் அவர்கள் கருவாகி உருவாகி வளர்ந்து அவர்களுடைய நிலைகள் மென்மேலும் உயர்ந்து அவர்களுடைய பணிகள் என்பது இகலோக பணிகள் என்பது அது நிறைவுறுகின்ற காலமதில் நிறைவுறா காலமதிலும் நிறை உறா காலமதிலும் நிறைவேற வைக்கின்ற அற்புதமான அவன் சரணாகதிக்குள்ளிருந்து அதனை நிறைவேற்றி அமர வைத்து அழகு பார்த்து அற்புதமான சச்சங்க நிகழ்வு நிகழ்த்துகின்ற காலங்கள் விரைந்தோடி வருகின்றதென்ற அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிலை வரும் காலங்களில் உயர்ந்து நிற்கும், சிறந்து நிற்கும், காண்போர்கள் வியந்து நிற்பார்கள் இதைவிட பன்மடங்காக என்ற அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம். எவ்வாறு உரைக்க இயலும்? ஒருவன் உரைத்தான், இவன் உரைத்தவாறு நன்றாக பேசுகின்றார்கள், நன்றாக இருந்தது. என்ன பேசினார்களடா?
என்ன உரைத்தார்கள்? காதுக்கு மட்டும் செவிகளுக்கு மட்டும் உரைக்கவில்லை, சிந்தைக்குள் பதியும்படி உரைக்கின்றார்கள். சிந்தையிலிருந்து உன்னுடைய அடி ஆழ்நிலை ஆன்மா அதனை ஏற்று பெறுகின்ற நிலையில் தான் உரைக்கின்றார்கள் என்று அகத்தியன் கூறுகின்றோம். ஆன்மா அதனை உற்று நோக்க வேண்டும், ஆன்மா மாற வேண்டும். உன் ஆன்மா மாறுகின்ற பொழுது உன்னை மாற்ற சிவனாலும் இயலாது என்று அகத்தியன் ஆசி வழங்கு.
ஓம் அகத்தீசாய நமக.
எவன் நினைத்தாலும் இவன் ஆற்றலை இனி எடுக்க இயலுமோ சித்தனவன் ஆற்றலை? எவன் நினைத்தாலும் இவன் நினைத்தாலும் முடியாது என்று அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஏனெனில் ஒருவன் உயர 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 செல்கின்ற பொழுது, குருவை மிஞ்சிய சீடராக உயர்கின்ற பொழுது குருவிற்கும் மேல் ஆற்றல் உள்ளுக்குள் பெற்று வருகின்றான் என்றுதான் அகத்தியன் கூறுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
குரு அவனை கண்டு உள்ளுக்குள் அகமகிழ்வோடு அவனுக்குள்ளிருக்கும் ஆற்றலை நிச்சயமாக உணர்ந்து உணர்ந்து அவனுடைய வளர்நிலை கண்டு அவன் ஆனந்தப்படுகின்ற ஆனந்தம்தான் அகத்தியமே ஆனந்தம் என்கின்ற தாரக மந்திரம் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வானந்த நிலையினை எப்போது குருவிற்கு வழங்குவீர்கள் சீடர்களே? <laughs> வழங்குங்கள், வாரி வழங்குகின்றோம் ஆனந்தத்தை. சிவசபையின் ஆசான் ஆனந்தப்படுகின்றவாறு, சிவசபை ஆனந்தப்படுகின்றவாறு சீடர்கள் வலம் வருகின்ற பொழுது சிவம் ஆனந்தம் அடைகின்றான் என்று உரைக்கின்றோம் அகத்தியன். அவ்வானந்தமே பிரபஞ்ச மாற்றம், யுக மாற்றம் என்று அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இளம் வெப்ப நீர் கொடு சீடனே. இறை திருநீற்று சாம்பல் தனை பெற்று அற்புதமாக ஒவ்வொரு சீடனும் நெற்றியில் அணிந்து அவரவர்கள் இல்லமதில் வைத்து யாவரையும் அணிந்து வலம் வரச் செய்கின்ற பொழுது எழுகின்ற அற்புதமான இறை ஆற்றல் ஆனந்தம் இருக்கின்றதே, இகலோக இடர் இன்னல்களை நீக்குகின்ற அற்புதமான நிலை அது. அந்நிலை எங்கிருந்து தாரை வார்க்கப்படுகின்றது? தாரை வார்க்கப்படுவது இங்கிருந்து. அந்நிலை அற்புதம், அத்திருநீற்று சாம்பல் அற்புதம் புரிவது எங்கிருந்து? இவனிடமிருந்து புரிகின்றது, என் நிலைக்குள்ளிருந்து புரிகின்றது. நெற்றியில் அதனை அணிகின்ற பொழுது சரணாகதியோடு சிவசபையையும் அகத்தியனையும் சிவமகா வாலை சித்தனையும் நினைந்து சரணாகதியோடு அணிகின்ற பொழுது அந்திலை உமக்குள் இருந்து வழங்கப்படுகின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்தந்த சீடர்களின் சரீரத்திற்குள்ளிருந்து ஆன்மாவிற்குள்ளிருந்துதான் அவ்வாற்றல் வழங்கப்படுகின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அதைத்தான் கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கின்றது இவன் ஞான பட்டறை, இது சிவஞான பட்டறை என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஞான பட்டறையினுடைய அற்புதமான பயிற்சியாளர்களாக வருகின்ற சீடர்கள் அவரவர்கள் உள்ளுக்குள் ஒரு பட்டறையை உருவாக்குகின்றார்கள் என்று அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம். செப்பனிடுகின்ற பணிதனை சீடர்கள் ஆற்றுகின்றார்கள், செதுக்குகின்றார்கள் பிரபஞ்சத்தை. சித்தனவன் கரமதின் மூலமாக உங்கள் கரமது இவன் கரமாக மாற்றப்பட்டு செதுக்கி வருகின்றீர்கள் பிரபஞ்சத்தை என்று அகத்தியன் உரைக்கின்றோம். அதனைத்தான் கற்றுக் கொடுத்து வருகின்றது எம் சபை, சித்த சபை, சிவஞான சபை என்று அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நம.
அவ்வாறு நடைபெறுகின்ற சச்சங்க நிகழ்வுகளுக்கு வந்தமர்ந்து ஒவ்வொருவனும் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு சீடனும் செவிமடுக்க கேட்டு பாருங்கள். ஒரு சச்சங்க பெருவிழாவில் நடந்தேறிய நிகழ்வு, அருளாசி மொழிகளின் நிகழ்வு இன்னொரு சச்சங்க விழாவில் மாறுபட்டிருக்கும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். அது எதற்காக? நீங்கள் இகலோகமதில் கண்டு பாருங்கள். ஒரு இகலோகத்தை, ஒரு இகலோகத்தில் ஒரு நிலையில் ஒரு தளத்தை ஆள்கின்ற ஒரு ஆளுமை தன்மை கொண்டவன், ஒரு அமைப்பினை ஆளுகின்ற ஆளுமை தன்மை கொண்டவன் எங்கு சென்றாலும் அவன் ஆற்றும் உரையாடல் ஒரே உரையாடலாகவே இருக்கும் என்று உரைக்கின்றோம். ஏனெனில் அவனுக்கு அவனுக்குள் இருந்து எழுகின்ற நிலை அந்நிலை மட்டுமே, ஒரு நிலை மட்டுமே, அது எழவில்லை. அவன் ஆய்ந்து அறிந்து கற்று பெற்ற நிலை என்று அகத்தியன் கூறுகின்றோம். இது ஆராயவில்லை, கற்றவில்லை, எங்கும் சென்று பெறவில்லை. உள்ளுக்குள் ஆதி இறை சூட்சமம் உள்ளுக்குள்ளிருந்து பீரிட்டு கிளம்பி எழுகின்ற ஒரே ஒரு நிலை, யுகமாற்ற நிலை என்னும் அற்புத நிலைக்குள்ளிருந்து வருகின்ற ஆசிமொழிகள் அகத்தியன்தான் உரையாடுகின்றான் என்று சித்தன் உரைத்து அழைத்த பொழுதும் சித்தனுக்கு தெரியும் உள்ளுக்குள்ளிருந்து உரையாற்றுபவன் எத்தகைய சித்தன் என்று அவனுக்கு புரியும் அகத்தியன உரைக்கின்றோம். ஆகையால் தான் ஒவ்வொரு சித்தனும் ஒவ்வொரு அருளாசி மொழிகளை உரைக்கின்றான் சச்சங்க விழாவில். அத்தகைய உரைக்கின்ற தொனி நிலைதனை காண்பீர்கள் ஒவ்வொரு சச்சங்க பெருவிழாவிலும். சீடர்கள் அமர்ந்து உரையாற்றுகின்ற பொழுது உள்ளுக்குள் இருந்து முதலாவதாக உரைப்பவன் அகத்தியனாக துவங்கினாலும் இடையில் புகுந்து உள்ளுக்குள் ஏற்ற இரக்கங்களை தருபவன் விஸ்வாமித்திரனும் பாம்பாட்டியும் என்ற அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
அவ்வாறு அருள் நிகழ்வாய் இறை சித்த கணங்கள் எல்லாம் உள்ளுக்குள்ளிருந்து ஆசி மொழிகளை உரைக்கின்ற பொழுது எதிரில் நிற்பவர்கள் எல்லாம் எதிரில் நிற்பவர்களை எல்லாம் இவர்கள் மானிடர்களாக நிச்சயமாக காணவில்லை என்ற அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஏனெனில் எங்கும் தடம் பிறலா ஆசி நிறை தமிழ் மொழிக்குள் அவர்களை ஆழ்நிலையில் அமிழ்த்தி வைத்து அம்மொழிக்குள் இருந்து வருகின்ற வார்த்தையின் அர்த்தம் எதுவென்று அவர்கள் செவி கொடுத்து கேட்கின்றவாறு அகத்தியன் ஈர்த்து அமர வைக்கின்ற அருள் இறை சச்சங்க பெருவிழாதான் ஒவ்வொரு விழாக்களும் என்று உரைக்கின்றோம். அகத்தியன் புரியாதவாறு இருக்கும். மறுபடி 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 செவிமடுக்க கேட்டு பாருங்கள். இதை இதுபோல் ஒரு உரை, இதுபோல் ஒரு இறை உரை ஒரு இறையாளன் கூட உரைக்க இயலாது என்று அகத்தியன் கூறுகின்றான்.
ஓம் அகத்தீசாய நம.
அற்புதமாக வருகின்ற ஆசி உரை மொழிகளுக்குள் தன்னை அடிநிலையில் ஆழ்த்தி சற்சங்க பெருவிழாவில் அமர்கின்ற பொழுது அவனுக்குள் ஒரு கணம் புகுந்திருக்கும். ஆகையால் தான் மானிடர்கள் இல்லை என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
சச்சங்க பெருவிழா கூரைதனிலும் சிவகூரை தலமதிலும் அமர்ந்திருப்போர்கள் எல்லாம் இறைகணங்களாக மாறுகின்ற பொழுது இது திருக்கைலாய கூரையாக, இது தர்ம யுகமாக மாற்றப்படுகின்றது என்று அகத்தியன் கூறுகிறார்.
ஓம் அகத்தீசாய நமக.
இதிலிருந்து வெளி செல்கின்ற பொழுது நீர் எத்தகைய யுகத்திற்குள் நுழைய வேண்டும் என்பதை நீங்களே முடிவு செய்து கொள்ளுங்கள் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
தர்ம யுகம் இத்தகைய சிவகூரை வெளியில் செல்கின்ற பொழுது அது பிரபஞ்ச கூரையாக மாறுகின்றது. அது பிரபஞ்ச மகாசபை கூரை என்று நினைப்போர்களுக்கு அது தர்மயுகம் என்று அகத்தியன் உரைக்கின்றார்.
ஓம் அகத்தீசாய நம.
அது பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபையினுடைய சிவகூரைக்குள் தான் இருக்கின்றோம் என்னும் சிந்தை என்னும் நினைவு தன்னுடைய அடி ஆழ்நிலை மனதில் இருக்கின்ற பொழுது இவன் உரைத்த வாழ்வியல் நடைமுறைதான் அவனுக்குள் இருக்கும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
தர்மத்தை சுமந்து செல்வான், தர்மத்தோடு வலம் வருவான். இவன் உரைத்தவாறு எத்தகைய இகலோக நிலைகளுக்குள்ளும் செல்லுங்கள், எத்தகைய நிலைகளுக்குள்ளும் சென்று வாருங்கள், தர்மம் மீறாது என்று அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
தர்மத்தை விட்டு மீறாது சென்று வாருங்கள், காவல் கணங்கள் சித்த சபையிலிருந்து அனுப்பப்படும் என்ற அகத்தியன் ஆசி வழங்கும்.
ஓம் அகத்தீசாய நமக.
நிச்சயமாக தர்ம செயலுக்கு மாற்றான செயல் நீர் புரியவில்லை எனில் உம்மோடு அமர்ந்திருப்பது உமக்குள் இருக்கிறது சிவமகா வாலை சித்தன் தான் என்ற அகத்தியன் ஆசி வழங்கும்.
ஓம் அகத்தீசாய நமக.
நிச்சயமாக அதைத்தான் கூறினான். ஆங்காங்கு நறு நறுமணங்கள் வளர்ந்தேறுகின்றது இல்லங்களிலே, சயன காலங்களில் நண்புடைய இலோக பணியாற்றுகின்ற பொழுதெல்லாம் அசரீரி கேட்கின்றது, ஏதோ ஒன்று உள்ளுக்குள்ளிருந்து உரைக்கின்றது. அது ஏதோ ஒன்றல்ல, அது பிரபஞ்ச மகாசபை கணங்கள் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
நிச்சயமாக ஒவ்வொருவரும் இறையை உணர வேண்டுமா? உள்ளுக்குள் இருக்கும் இறையை தட்டி எழுப்புகின்ற அற்புதமான ஆயுதம்தான் ஆதி கைலாய சிவசூட்சம நூல் என்று அகத்தியன் கூறுகிறார்.
ஓம் அகத்தீசாய நமக.
உனக்குள் உறங்கிக் கொண்டிருக்கின்ற இறைநிலையை தட்டி எழுப்புகின்ற அற்புதமான ஆற்றலினை அப்பணிதனை செய்து வருவது சிவசூட்சம நூல். செய்வது சித்தன், செய்ய வைப்பது அகத்தியன் என்று அகத்தியன் ஆசி வழங்குகிறார்.
ஓம் அகத்தீசாய நமக.
சிவத்திற்குள்ளிருந்து எழுகின்ற அற்புதமான ஆற்றல் தன்னை பகிர்வதற்காக அகத்தியன் காத்து கொண்டிருக்கின்றோம் பிரபஞ்ச மகாசபையிலிருந்து சித்தனவன் கரத்தின் மூலமாக என்ற அகத்தியன் அற்புதமாக அமர்ந்திருக்கின்றோம். தவத்தில் அல்ல, இயல்பில். இயல்பில் ஒவ்வொரு அபிடேக நிகழ்விலும் அகத்தியன் கண் திறப்பதை காண்கின்றார்கள் ஒவ்வொரு சீடனும் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
கண் திறந்து நிச்சயமாக யாம் ஆசி வழங்குகின்றோம் அபிடேக நிகழ்வில், அபிஷேக ஆராதனை நிகழ்வில் என்று அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
இவன் உரைத்தான், அகத்தியன் அமர்ந்திருப்பான், ஒரு சித்தன் இருப்பான், அவன் சொல்லை கேட்டு வரலாம், அகத்தியன் சொல்லை கேட்க இயலுமோ? இயலும் எம் சபையில், எம் பிரபஞ்ச மகா சிவமகா வாலை சித்த சபையில் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அது அகத்திய சபைதான் அன்றொரு நாள், இன்று சிவமகா வாலை சித்த சபை என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
அகத்தியனை அமர வைத்து இவன் உரைத்தான், இவனை அமர வைத்த அகத்தியன் உரைக்கின்ற அற்புதமான ஆற்றல் பெற்ற சபை பிரபஞ்ச மகா சிவமகா வாலை சித்த சபை என்று கூறுகிறார்.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிலை உயர்ந்தோங்கி வருகின்ற வருகின்ற நிலை கண்டு அகத்தியன் யாம் அகமகிழ்வோடு அமர்ந்திருக்கின்ற காரணத்தால் தான் ஆனந்த தோற்றத்தில் மாறிவிட்டோம் அகத்தியன். இவ்வகத்தியன் முன்பு அமர்ந்த பொழுது எவ்வாறு அமர்ந்திருந்தான், தற்பொழுது எவ்வாறு அகத்தியன் அமர்ந்திருக்கின்றான் என்று அத்த அத்தகைய அகத்தியன் சொரூபம் வைக்கின்ற நிலை இருந்த பொழுது இருந்த சீடர்களுக்கு புரியும்.
ஓம் அகத்தீசாய நமக.
மாறி விட்டது கலியுக தேவசித்த சபை. அவ்வாறு மாறிய சபைதனில் அகத்தியன் ஆனந்தத்தோடு அமர்ந்திருக்கின்றோம். என் பணி நிறைவடைந்து விட்டது, ஆனந்தம் தானே எமக்கென்று உரைக்கின்றோம். யாம் சித்தனை தேடி அலைந்தோம், ஒரு இறையாளனை கலியுகத்தில் களியை மாற்ற களிக்குள் இருக்கின்ற ஒரு சித்தனை யாம் தேடி அலைந்தோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவன் களியிலிருந்து வெளியில் வந்து யுகமாற்ற நிகழ்வு நிகழ்த்த வேண்டும் என்று சபை களியிலிருந்து வெளியில் வந்து விட்டதடா சீடர்கள்.
ஓம் அகத்தீசாய நமக.
சபை என்றோ களியிலிருந்து வெளிவந்து விட்டது. இது சூட்சமத்தில் மேலோங்கி நிற்கின்றது. இச்சபையை காண்பார்கள், பல்வேறு பரிமாணங்களில் காண்பார்கள். இன்று இச்சீடனிடம், அகத்தியனிடம், அகத்தியனாய் அமர்ந்திருந்த சீடனிடம் இவன் அனுமதி கேட்கின்ற பொழுது தவத்தில் அமர்ந்த தேவகணங்களை சீடன் கண்டான், அகத்தியன் கண்டோம் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
படிப்படியாக கிரீடம் தாங்கிய தேவர்கள் தவத்தில் அமர்ந்திருந்தார்கள், இடம் கொடுத்தார்கள், இடம் பெயர்ந்தென்று அகத்தியன் கூறுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அமர்கின்ற சீடர்களுக்கு அவர்கள் இடம் பெயர்ந்து இடம் கொடுத்தார்கள் என்று அகத்தியன் ஆசி வழங்குகிறார்.
ஓம் அகத்தீசாய நம.
அத்தகைய பேர் பெற்ற கைலாயத்தையே இடமாற்றி அமர வைத்து விட்டோமே, தேவர்களையா இடம் பெயர வைப்பது அவ்வளவு கடினம் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
கைலாயத்தை இடம்பெயர வைத்து அமர்ந்து விட்டோம். அழைத்தால் கைலாயம் வராதா என்ன? சிவன் வரமாட்டாரா என்ன? அதற்கு ஒரு சான்று பிரபஞ்ச மகா அகத்திய சிவமகா வாலை சித்த சபை என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிலை தவழ்ந்தோடுகின்ற அற்புதமான சபைதனிலே சீடர்களாக வலம் வருகின்ற அருள் நிறை இறைபாக்கிய சாலிகளாக வருகின்ற சீடர்களே, அமர்ந்திருக்கின்ற சீடர்களே, அமர்ந்திருக்கின்ற சீடர்களோடு ஆழி நாடி நகரம் தாண்டி அமர்ந்து இச்சபையை அருள் புனர்ஜென்ம கோமாதா பூஜையிலிருந்து உற்று நோக்குகின்ற சீடர்களே வாழ்த்தி நிற்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒரு சீடன் வினவினான் நேற்று இவனிடம், கோவில் மாநகரில் நடந்தேறிய சச்சங்க பெருவிழா நேரடியாக வருமா என்று சாதனத்தில். அதற்கு எம்மிடம் தற்பொழுது வரும் காலம் அதிலே நிச்சயமாக நேரடியாக சச்சங்க விழா ஒளிபரப்புகின்ற ஆற்றல் நிச்சயமாக வரும் என்று அகத்தியன் உரைத்து மகிழ்கிறார்.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிலை தவழ்ந்தோடும் அருளாற்றலாக சச்சங்க பெருவிழா கோவில் மாநகரில் என்று சாதனத்தில் வந்துவிட்டது. புனர்ஜென்ம கோமாதா பூஜை போல் நேரடியாக வருமோ என்று ஒரு சீடன் காத்திருந்தான். <laughs> அது நிச்சயமாக வரும் காலம் அதில் நேரடியாக அனைவரும் காண்கின்றவாறு அத்தகைய பெருவிழாக்கள் நடந்தேறும் என்ற அகத்தியன் ஆசி வழங்குகின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
அதற்குரிய ஆசிதனை அகத்தியன் இச்சற்சங்க பெருவிழாவில் வழங்கி அதற்குரிய சாதன நிலைகளும் வந்தேறும் என்று அகத்தியன் ஆசி வழங்கி மகிழ்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புத நிலை கொண்ட சச்சங்க பெருவிழாவில் அமர்ந்திருக்கின்ற சீடர்களுக்கும் சித்தனுக்கும் இறை சித்தன் இல்லாளுக்கும் மழலைக்கும் இறை நூல் அரியணை ஏறி அமர்ந்திருக்கின்ற இறை நூலாய் அரியணை ஏறி அமர்ந்திருக்கின்ற சீடனுக்கும் அற்புதமான ஆசிகள் வழங்கி அகத்தியன் அமர்ந்திருக்கின்றோம். அருள் நிகழ்வாய்.
ஓம் அகத்தீசாய நமக.